Hi students, welcome to our channel. இன்றைக்கி 10th standard Mathsல example 8.7 பார்க்கலாம். Chapter 8ல் Statistics and probability. Example 8.7 என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, the amount that the children have spent for purchasing some eatable in one day trip of a school. அதாவது சில்ட்ரன்ஸை வந்து ஒன் டே ட்ரிப்புக்கு ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க, ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு போகிறாங்க. அந்த சில்ட்ரன்ஸ் எல்லாமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. ஓகேவா? 5, 10, 15, 20, 25, 30, 45, 40 இந்த மாதிரி ருபீஸில் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வாங்குறாங்க. Using step deviation method find the standard deviation of the amount they have spent. அவங்களே கொடுத்துட்டாங்க கொஷினில் ஸ்டெப் டிவியேஷன் மெத்தடுன்னு. ஸோ அதனால் நீங்கள் ஸ்டெப் டிவியேஷன் மெத்தட் தான் யூஸ் பண்ணணும். ஸோ அப்படி கொடுக்கல அப்படின்னாலுமே நமக்கு ஒரு ஹிண்ட் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டால், கொடுத்துருக்க டேட்டாஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 5, 10, 15, 20, 25, 30 இது எல்லாமே பாருங்கள் 5 டேபிளில் போகுதா? இது 5 டேபிளில் கேன்சல் ஆகும், இதுவும் 5 டேபிளில் கேன்சல் ஆகும், எல்லாமே 5 உடைய மடங்காக இருக்குது. ஸோ அப்போ எல்லாமே டிவிசிபிள் பை சேம் நம்பர் அப்படின்னா நம்ம லாஸ்ட்டு வீடியோஸில் தான் சொன்னோம், எல்லாமே சேம் நம்பரால் டிவைட் ஆகுச்சு அப்படின்னா ஸ்டெப் டிவியேஷன் மெத்தட் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு. எந்தெந்த சம்முக்கு எந்தெந்த ஃபார்முலாஸ் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எக்ஸாம்பிள் 8.6 உடைய வீடியோவில் இருக்குது, நம்ம சேனலோட ஷார்ட்ஸில் இருக்குது, போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கு எல்லாமே டிவிசிபிள் பை சேம் நம்பர் அப்படிங்கிறனால நம்ம என்ன பண்ணலாம், ஸ்டெப் டிவியேஷன் மெத்தடே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ ஆல் ஆர் என்னது, எதால் டிவைட் ஆகுது அப்படின்னு கேட்டால் 5ஆல் டிவைட் ஆகுது. ஓகேவா? So all the observation divisible by 5. ஓகேவா? தென் கொடுத்துருக்கதை நம்ம எழுதிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எத்தனை அப்சர்வேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா 1 2 3 4 5 6 7 8. ஸோ என் வந்து 8 கொடுத்துட்டாங்க நமக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்டெப் டிவியேஷனுடைய ஃபார்முலா என்னென்னா, step deviation formula sigma equal to root of summation di square divided by n minus summation di by n the whole square into c. ஓகேவா? ஸோ இதில் டிஐ அப்படிங்கிறது நமக்கு என்ன அப்படின்னு கேட்டால் xi minus a divided by c. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து டிஐயுடைய வேல்யூ. ஸோ இதில் இந்த ஏ அப்படிங்கிறது நம்முடைய அஷ்யூம்டு மீன். அஷ்யூம்டு மீன் அப்படின்னு என்னென்னா, கொடுத்துருக்க நம்பர்ஸ் டேட்டாஸ் இருக்குல்ல, அதுலேருந்து தான் நம்ம மீன் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ மீன் அப்படின்னா எல்லா நம்பரையும் கூட்டி எத்தனை அப்சர்வேஷன் இருக்கோ அதெல்லாம் டிவைட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா அப்சர்வேஷன்ஸை பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 நம்பர்ஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ சைடில் எழுதிக்கோங்க அந்த 8 நம்பர்ஸையும். ஓகேவா? இதை நீங்கள் வந்து அசெண்டிங் ஆர்டரில் எழுதிக்கோங்க. எழுதுனதுக்கப்புறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணால் இந்த சைட்லேருந்து 4 நம்பர் போயிடும், இந்த சைட்லேருந்து 4 நம்பர் போயிடும். ஓகேவா?
சாரி, நமக்கு இதில் வந்து 35 வந்து கிடையாது. ஸோ நடுவில் பார்த்தா இங்கிட்டு 3 நம்பர்ஸ் போயிடும், இங்கிட்டு 3 நம்பர் போயிடும். சென்டரில் இருக்கிறது அப்படின்னு பார்த்தா இந்த 20யும் 25 தான். ஓகேவா? ஸோ 8 நம்பர்ஸில் நடுவில் இந்த 2 நம்பர் தான் சென்டராக வரும். இதில் எது ரொம்ப சின்ன நம்பராக இருக்கோ அதை நீங்கள் அஷ்யூம்டு மீன், அதாவது ஏன்னு எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ ஃபுல்லாக கண்டுபிடிக்காமல் இந்த மாதிரி 8 நம்பர்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா நடுவில் இருக்க இந்த 2 நம்பர் தான் உங்களுக்கு மீனாக வரும். அதுலேயும் நீங்கள் இருக்கிறது எது லீஸ்ட் நம்பராக இருக்கோ அதை எடுத்துக்கலாம். ஸோ ஏவோட வேல்யூ வந்து 20 அப்படின்னு கிடச்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுறதுக்கு டிஐ கண்டுபிடிக்கணும், டிஐ ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும், அப்புறம் சம்மேஷன் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ இப்போ கண்டுபிடிக்கலாம். அதுக்கு டேப்லர் காலம் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க எக்ஸை எல்லாத்தையும் எழுதிக்கோங்க. எக்ஸை என்னென்ன கொடுத்துருக்காங்க? 5, 10, 15 and 20, 25, 30, 40 and 45. ஓகேவா? இத்தனை நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? டிஐ கண்டுபிடிக்கணும். டிஐ அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து நமக்கு எக்ஸ்ஐ மைனஸ் ஏ. ஓகேவா? So xi minus a divided by c. ஓகேவா? ஃபஸ்ட்டு நீங்கள் xi minus ஏ கண்டுபிடிச்சிக்கோங்க. கண்டுபிடிச்சிட்டு சியால் டிவைட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் நான் ஃபஸ்ட்டு டிஐயுடைய வேல்யூ xi minus நான் ஏன்னு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா xi minus a divided by 5 பண்ணிக்கிறேன். அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக அதுக்கடுத்து டிஐ ஸ்கொயர் பண்ணிக்கிறோம். ஓகேவா? ஸோ டிஐ அப்படின்னா என்ன எடுத்தோம்? xi minus ஏ. இந்த இடத்துல நமக்கு ஏங்கிறது என்ன வேல்யூ எடுத்தோம்? 20ன்னு எடுத்துருக்கோம். ஓகேவா? ஸோ இப்போ 5 மைனஸ் 20 ஃபஸ்ட்டு ஸ்டெப். ஓகேவா? 5 மைனஸ் 20 அப்படின்னா ரெண்டுமே சிம்பிள் மாறி மாறி இருக்குது. சிம்பிள் மாறி மாறி இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு எப்போவுமே அதை சப்ராக்ட் பண்ணிடுங்க. ஸோ 5ல் 20 போச்சு, 20ல் 5 போச்சுன்னா 15. பெரிய நம்பரோட சிம்பிள் என்ன? மைனஸ். அதனால் மைனஸ் 15. ஓகேவா? அடுத்து 15 மைனஸ் 20. ஸோ 15 மைனஸ் 20னா 20ல் 15 போச்சுன்னா 5. பெரிய நம்பரோட சிம்பிள் மைனஸு. ஸோ அதனால் மைனஸ் போட்டுக்கலாம். அடுத்து 20 மைனஸ் 20 இதோட வேல்யூ என்னது? 0ன்னு கிடச்சிரும். ஓகேவா? இதோட வேல்யூ 0 ஆயிரும். அடுத்து 25 மைனஸ் 20 இங்கேயும் சிம்பிள் மாறி மாறி இருக்குது. ஸோ சப்ராக்ட் பண்ணிக்கலாம். பெரிய நம்பரோட சிம்பிள் வந்து ப்ளஸ்ஸு. ஸோ அதனால் ப்ளஸ்லேயே இருக்கட்டும். அடுத்து 30 மைனஸ் 20, 30ல் 20 போச்சுன்னா நமக்கு 10. அதே மாதிரியே 40 மைனஸ் 20னா 20 கிடச்சிரும். அடுத்து 45 மைனஸ் 20 அப்படின்னா நமக்கு 15 கிடைக்கும். ஓகேவா? சாரி, ஒரு சின்ன மிஸ்டேக்கு. இங்கே 35, இங்கே 40. ஓகேவா? நான் சம் கொஞ்சம் மாற்றி எழுதிட்டேன். சாரி. அதே மாதிரி இங்கேயும் வந்து 35 வரும் கொஷினில். அப்போ இந்த இடத்துல நமக்கு என்ன வரும் அப்படின்னு கேட்டால் இங்கே 45 வராது. ஸோ 35 தான். இங்கெல்லாம் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஓகேவா? அதே தான் வரும். ஸோ இங்கே வந்து 40 மைனஸ் இங்கே 35 மைனஸ் 20 அப்படின்னு எடுத்துட்டோம்னா 35ல் 20 போச்சு அப்படின்னா நமக்கு 15 வந்து கிடச்சிரும். அதே மாதிரியே 40ல் 20 போச்சு அப்படின்னா நமக்கு 20 கிடச்சிரும். சாரி, ஒரு சின்ன மிஸ்டேக் தான். அடுத்தது வந்து DI equal to xi minus a by 5. அதாவது இங்கே வந்திருக்குல்ல ஆன்சர், இதுதான் வந்து xi minus ஐ. இந்த xi minus ஏவை 5ஆல் டிவைட் பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போ மைனஸ் 15 டிவைடட் பை 5 வருமா? ஸோ 5 1 is 5, 3 5 are 15 அப்படின்னு கிடச்சிடும். ஸோ இப்போ ஆன்சர் வந்து மைனஸ் 3. இங்கே மைனஸ் இருக்கனால அந்த மைனஸ் அப்படியே எழுதிக்கோங்க. அடுத்து மைனஸ் 5 பை 5 அப்படின்னா என்ன வரும்?
-1. அதே மாதிரி 0 divided by 5 வந்து நமக்கு 0 கிடச்சிரும். அடுத்து 5 இருக்குது. ஸோ 5 divided by 5 வந்து ஆன்சர் வந்து 1. அடுத்து வந்து 10 வந்திருக்கு. ஸோ 10 divided by 5னா 5 1 is 5, 2 5 are 10. So 2 கிடச்சிரும். அடுத்து 15 divided by 5 அப்படின்னா 5 1 is 5, 3 5 are 15. So 3 கிடச்சிரும். அடுத்து 20 divided by 5 அப்படின்னா 5 1 is 5, 4 5 are 20. So 4 கிடச்சிரும். ஓகேவா? இப்போ வந்த ஆன்சர் தான் நமக்கு டிஐ. அந்த டிஐயை அப்படியே ஸ்கொயர் பண்ணுங்கள். ஓகேவா? -3 ஸ்கொயர், ரைட்டா? -3 ஸ்கொயர் நமக்கு என்ன அர்த்தம்? -3 ரெண்டு தடவை மல்டிப்ளை பண்ணணும்னு அர்த்தம். -3 into -3. ஓகேவா? 3 into 3 எவ்வளவு நமக்கு? 9. மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன ஆயிரும்? ப்ளஸ். அப்போ +9. ஓகேவா? அதே மாதிரி தான் -1 ஸ்கொயரை -1 into -1 எழுதலாம். 1 into 1னா 1 தான். Minus into minus plus, so +1 அப்படின்னு ஆயிரும். 0வை ஸ்கொயர் பண்ணால் 0 தான் கிடைக்க போகுது. ஸோ அப்போ 0 தான். அடுத்து 1 ஸ்கொயரு. ஸோ 1 into 1 அப்படின்னா 1 தான் கிடைக்கும். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? 2 கிடச்சிருக்கு. ஸோ 2வை ஸ்கொயர் பண்ணிங்க அப்படின்னா 2 into 2 அப்படின்னு அர்த்தம். ஸோ 4. அடுத்து வந்து 3 ஸ்கொயர் அப்படின்னா 3 into 3ன்னு அர்த்தம். ஸோ 3 into 3னா நமக்கு 9. 4 ஸ்கொயரு அப்போனா 4 into 4. ஓகேவா? 4 into 4 எவ்வளவு? 16 கிடச்சிருச்சா? ஸோ இப்போ வந்து டிஐ கிடச்சிருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணால் தான் சமேஷன் டிஐ. ஸோ சமேஷன் டிஐனா நமக்கு என்ன அர்த்தம்? கொடுத்துருக்க எல்லாத்தையும் ஆட் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்கள். எப்போவுமே ப்ளஸ்ஸு மைனஸ் இந்த மாதிரி நிறையா வந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு மைனஸ் டேர்ம்ஸு தனியாக கூட்டிக்கோங்க, அடுத்து ப்ளஸ் டேர்ம்ஸை தனியாக கூட்டிக்கோங்க. இது -3 -1 அப்படின்னா எவ்வளோ வரும் ஆன்சரு? 4 கிடைக்கும். ஸோ சிம்பிள் வந்து ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம இங்கே என்ன பார்த்தோம்? சிம்பிள் வேறு வேறு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சப்ராக்ட் பண்ணிவிட்டு பெரிய நம்பரோட சிம்பிள் போட்டோம். ஆனால் சிம்பிள் ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரெண்டையுமே ஆட் பண்ணிவிட்டு அதே சிம்பிளே போடணும். அப்போ -3 -1 அப்படின்னா நமக்கு இங்கே என்ன கிடைக்கும்? -4 கிடைக்குமா? ஸோ சைடில் நான் எழுதிக்கிறேன். ஸோ -4. அடுத்து 1, 1 + 2 வந்து 3, 3 + 3 வந்து 6, 6 + 4 வந்து 10. அப்போ -4 + 10 அப்படின்னு கிடச்சிருக்கு. ஸோ சிம்பிள் மாறி மாறி இருக்கனால நான் சப்ராக்ட் பண்ணிக்கிறேன். பெரிய நம்பரோட சிம்பிள் என்னது? ப்ளஸ்ஸு. ஓகேவா? நம்ம இங்கே ஒரு 10க்கு வந்து செய்யாமல் இருக்கோம். ஸோ 10 - 20 அப்படின்னா நமக்கு என்ன வரும் அப்படின்னா -10ன்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல அடுத்து இங்கே ஸ்டெப்பில் -10/5 அப்படின்னு போட்டோம்னா -2ன்னு ஒன்று இங்கே ஆட் ஆகும். அதே மாதிரி இங்கே -2வை நம்ம ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா -2 into -2. ஓகேவா? ஸோ 4. நான் இவ்வளோ கவனமாக செய்யும்போதே ஒன்றை விட்டுட்டோம். ஸோ எக்ஸாமில் நீங்கள் செய்யும்போது கொஞ்சம் கேப் விட்டு விட்டு தள்ளி தள்ளி பொறுமையாக செய்யுங்க. ஓகேவா? Sorry for the inconvenience students. So -2 ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்குது. ஸோ -4 + -2னா -6 ஆயிரும். ஸோ 10ல் 6 போச்சு அப்படின்னா நமக்கு 4 கிடைக்கும். பெரிய நம்பரோட சிம்பிள் வந்து ப்ளஸ். ஸோ +4. இதோட வேல்யூ வந்து +4. அதே மாதிரியே இதை ஆட் பண்ணனா இது எல்லாமே ப்ளஸில் தான் இருக்குது. ஸோ அதனால் பிரச்சனை இல்லை, அப்படியே நம்ம ஆட் பண்ணிடலாம். 6 + 9 அப்படின்னு சொல்லக்கூடியது 6 + 9 வந்து நமக்கு 15 வரும். 15 + 4 வந்து 19, 19 + 1 20, 21, 25, 34, 34க்கு 4, பேலன்ஸ் 3 வந்து மேலே போடுவோம். ஸோ 3 இந்த சைடு 1 மட்டும்தான் இருக்குது. ஸோ 3 + 1 அப்படின்னா 4. அப்போ சமேஷன் டிஐ ஸ்கொயர் அப்படிங்கிறது நமக்கு 44 அப்படின்னு கிடச்சிருக்கு. ஓகேவா? ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஃபார்முலாவில் கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணிடலாம்.
ஸோ நமக்கு ஸ்டாண்டர்ட் டிவியேஷனுடைய ஃபார்முலா என்ன? ஸ்டெப் டிவியேஷனுக்கு summation sigma is equal to summation di square divided by n minus summation di by n the whole square into c. சினா நமக்கு தெரியும் அந்த காமனாக இருக்கக்கூடியது, அதாவது எல்லாமே 5ஆல் டிவைட் ஆச்சு அப்படிங்கிறனால நான் சியை நான் என்ன எடுத்துக்கிட்டேன்? 5ன்னு எடுத்துக்கிட்டேன். ஓகேவா? ஸோ அதான் வந்து சி நமக்கு இந்த இடத்துல. அடுத்தது வந்து சம்மேஷன் டிஐ நம்ம எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? 44 கண்டுபிடிச்சோமா? நம்பர் ஆஃப் அப்சர்வேஷன் அப்படிங்கிறது என்ன, என்னுடைய வேல்யூ வந்து 8 மைனஸ் சம்மேஷன் டிஐ எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? 4 கண்டுபிடிச்சோம். Number of observation 8. So the whole square root of into c அப்படிங்கிறது 5. நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த சி அப்படிங்கிறது ரூட்டுக்கு வெளியே தான், நீங்கள் பாட்டுக்கு உள்ளே போடக்கூடாது. ஸோ இன்ட்டு 5 தனியாக வெளியில் போட்டுக்கோங்க. ஓகேவா? ஸோ 44 டிவைடட் பை 8ன்னு இருக்குது. ஸோ இது ரெண்டையும் நம்ம ஃபோர்த்து டேபிளால் கேன்சல் பண்ணலாம். 4 1 4 are 4, 1 4 are 4, 2 4 are 8. ஓகேவா? ஸோ அப்போ இது எப்படி வருது அப்படின்னா 11/2ன்னு கிடைக்கும். ஸோ இதை மைனஸ் இந்த 4ஐ நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னு கேட்டால் 4 இன்ட்டு 4ன்னு எழுதலாம். கீழே இதை 8 இன்ட்டு 8ன்னு எழுதிக்கலாம், இன்ட்டு 5. ஓகேவா? அதே மாதிரி இதையும் கேன்சல் பண்ணுங்கள். இது 1 இங்கே 2 போகும், அதே மாதிரி 1 இங்கே 2 போகும். ஓகேவா? ஸோ அப்போ root of 11/2 minus 1 by கீழே ரெண்டு 2 இருக்கனால 2 இன்ட்டு 2 நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா 4 ஆகும், இன்ட்டு 5. ஓகேவா? கீழே வந்து எல்சிஎம் எடுக்கணும். 2 4 இருக்குது, 2க்கும் 4க்கும் எல்சிஎம் எடுத்தால் என்ன வரும்? 4 தான் வரும். So 1 2 is 2, 2 2 are 4. மறுபடியும் 2வில் எடுத்தீங்க அப்படின்னா 1 1. ஸோ 2 இன்ட்டு 2 எவ்வளவு? 4. ஸோ இதோட எல்சிஎம் வந்து நமக்கு 4ன்னு கிடச்சிருக்கு. இங்கே கீழேயும் 2ஆல் மல்டிப்ளை பண்ணுவோம், மேலேயும் 2ஆல் மல்டிப்ளை பண்ணுவோம். ஸோ 11 இன்ட்டு 2 அப்படின்னு நமக்கு வேணும். ஸோ 11 இன்ட்டு 2 வந்து 22ன்னு கிடைக்கும். இங்கே 4 இருக்கனால அதை அப்படியே வச்சுக்கோங்க, இன்ட்டு 5. ஸோ இதோட வேல்யூ நமக்கு எவ்வளோ வந்திருக்கு? 21 divided by 4 into 5 அப்படின்னு நமக்கு கிடச்சிருச்சு. ஓகேவா? ஸோ இப்போ இதை எப்படியும் கேன்சல் பண்ண முடியுமான்னு பார்க்கலாம். ஸோ இதை ஃபோர்த்து டேபிளில் கேன்சல் பண்ணால் 4 1 is 4ன்னு வரும், 5 4 are 20 வரும், பாயிண்ட் மிச்சம் வந்து 1 இருக்குது. ஸோ 1ஐ வந்து நம்ம 0ஓட ஆட் பண்ணோம் அப்படின்னு கேட்டால் 2 4 are 8ன்னு கிடைக்குமா? டிவைட் பண்ணிக்கலாம். 5 4 are 20, balance வந்து 1 இருக்கும். ஸோ 0 சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டால் இப்போ நமக்கு என்ன வரும்னா பாயிண்ட் வச்சுக்குவோம். ஏன்னா 1 வேணால் இந்த பக்கம் நான் செஞ்சு காட்டுறேன். 21 4 இருக்கா? ஸோ 5 4 தான் நமக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா 20 கிடைக்கும். ஸோ பேலன்ஸ் வந்து 1 ஆயிரும். ஸோ இங்கே 1 மட்டும் வராது. ஸோ அதனால் பாயிண்ட் 0 வச்சு நம்ம இங்கே இறக்குமா? ஸோ அதனால இங்கே நமக்கு ஒரு பாயிண்ட் வந்துடும். இங்கே பாயிண்ட் வச்சா அங்கேயும் நம்ம பாயிண்ட் வச்சிடணும். ஸோ 0வை கீழே இறக்கிட்டோம் அப்படின்னா 2 4 are 8ன்னு கிடைக்கும். ஸோ பேலன்ஸ் வந்து 2. மறுபடியும் ஒரு 0 வச்சு இறக்கணும் அப்படின்னா 20ன்னு கிடைக்கும். ஸோ 5 4 are 20. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல போட்டால் அவங்க குழப்பிருந்தா நான் இந்த சைடு செஞ்சு காட்டுறேன். ஸோ 5.25 இது ரெண்டையும் கேன்சல் பண்ணலாம். So root of 5.25 into 5. இப்போ 5.25க்கு நம்ம ரூட் எடுக்கணும். ஓகேவா? ஸோ இதுக்கு ரூட் எடுக்கலாம். நான் இந்த சைடில் எடுக்கிறேன். 5.25.
ஓகேவா? இதுக்கு ரூட் எடுக்கணும் அப்படின்னா 2 2 are 4. ஓகேவா? ஸோ 2 ஸ்கொயர் தான் 4. அப்போ 2 2 are 4ன்னு கிடைக்கும். ரெண்டையும் மைனஸ் பண்ணிங்கன்னா 5ல் 4 போச்சுன்னா 1 கிடைக்கும். அடுத்து நம்ம ரெண்டு டிஜிட்டாக இருக்கணும். ஏன்னா எப்போவுமே வந்து லெஃப்ட்டுக்கு, அதாவது பாயிண்ட்டுக்கு இந்த சைடு போகும்போது இங்கிட்டு உள்ளதை 2 2வாக இருக்கணும், இந்த சைடு உள்ளதையும் 2 2வாக இருக்கணும். இங்கே 1 மட்டும் இருக்கனால நம்ம அந்த 1 நம்பர்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டாச்சு. அடுத்து என்ன பண்ணுவோம், இங்கே உள்ள நம்பரை 2ஆல் மல்டிப்ளை பண்ணுவோம். ஓகேவா? ஸோ 2 2 ஆர் எவ்வளோ வரும்? 4. அடுத்து வந்து இங்கே 4க்கு பக்கத்தில் நம்ம என்ன நம்பர் எடுக்கிறோமோ அதே நம்பரால் தான் நம்ம மல்டிப்ளை பண்ணணும். ஓகேவா? இங்கே வந்து நமக்கு 40, அதாவது 40 சம்திங்கில் வருது, இங்கே வந்து 100 சம்திங்கில் வருது. அப்போ நம்ம 2ஆல் போட்டு போகலாம். ஸோ 2 2 போட்டோம்னா இங்கே 2 எடுத்தால் இங்கே 2 தான் இருக்கணும். ஸோ 42 2ஆல் மல்டிப்ளை பண்ணுவாங்க. 2 2 are 4, 4 2 are 8. So 8 4. 3ல் போட்டு பார்த்தோம் அப்படின்னா 3 3 are 9, 4 3 are 12. அப்போ 125 தான் இருக்குது. ஆனால் நமக்கு 129 வந்திருக்கு. ஸோ இதை எடுக்க வேணாம், 2 எடுத்துக்கலாம். ஸோ 2 2 are 4 அப்படின்னு எடுத்தோம்னா இங்கே வந்து நமக்கு எவ்வளோ வருதுன்னா 84 கிடைக்குது. இந்த பாயிண்ட்டை இங்கே கரெக்டாக இங்கே பாயிண்ட் வச்சிருங்க, மறந்துடாமல். ஸோ 5ல் 4 போச்சு அப்படின்னா வந்து 1, இங்கே 12 இருக்குது. ஓகேவா? அந்த 1 தள்ளி இருக்கனால மறந்துடாதீங்க. 12 8 போச்சு அப்படின்னா 4 1. ஓகேவா? 41 அப்படின்னு கிடச்சிருச்சு. மறுபடியும் இங்கே மேலே இருக்கிறத பாயிண்ட் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அப்படியே சும்மா 22ன்னு எடுத்துக்கோங்க. 22 2ஆல் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு 44 கிடைக்கும். ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் நம்ம எப்போவுமே 2 2 டிஜிட்டாக எடுக்கிறனால இங்கே பாருங்கள், நம்ம டிவிஷனில் ஒரு 0 போட்டு 1 ஒரு ஒரு 0வாக தான் இறக்கணும். பட் லாங் டிவிஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்கிறதுக்கு 2 2 டிஜிட்டாக எடுக்கிறனால நம்ம 2 0 எடுத்துக்கணும். ஓகேவா? ஸோ அப்போ 2 0 அப்படியே கீழே இறக்கிக்கோங்க. ஸோ 4100ன்னு கிடைக்கும். இப்போ நமக்கு இங்கே 44 இருக்குது, இங்கே 4000 கிடைக்குது. ஓகேவா? ஸோ 44க்கு பக்கத்தில் என்ன நம்பர் போட்டு மல்டிப்ளை பண்ணுறீங்களோ அதே நம்பரால் தான் நம்ம மல்டிப்ளை பண்ணணும். ஓகேவா? இது 400 சம்திங், இது 4000 சம்திங். அப்போ அதிகமாக தான் நமக்கு போகுது. ஸோ அதிகமாக போனாலும் நம்ம லாஸ்ட்டு ரொம்ப அதிகமாக இருக்க 9 எடுத்துக்கலாம். ஸோ 9 9 are 81, balance 8 போட்டுருங்க. 4 9 are 36, 36 plus 8 அப்படிங்கிறது 44, 44க்கு 4, பேலன்ஸ் 4. ஓகேவா? 4 9 are 36, 36 plus 4 வந்து 40. ஸோ அப்போ என்ன வருது நமக்குன்னா 4041 அப்படின்னு கிடைக்குது. அதாவது இங்கேயும் 9 இங்கேயும் 9 போடும்போது. ஸோ இங்கே பாருங்கள், இப்போ பாயிண்ட்டுக்கு அப்புறம் 2 டிஜிட் வந்தனால இது செய்யணும்னு நமக்கு அவசியம் கிடையாது. ஓகேவா? ஸோ அதனால் அதை அப்படியே விட்டுக்கலாம். ஸோ இதோட ஆன்சர் என்ன வருது அப்படின்னா அப்ராக்சிமேட்லியாக 2.29. அப்போ 2.29 இதோடைய ரூட்டு இன்ட்டு 5ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ 2.29 இன்ட்டு 5 அப்படின்னா 9 5 are 45, balance 4, 2 5 are 10, 10 plus 4 வந்து 14, 14க்கு 4, பேலன்ஸ் 1, 2 5 are 10, 10 plus 1 வந்து 11. ஓகேவா? அப்போ அப்ராக்சிமேட்டாக 11.45 அப்படின்னு கிடைக்குது. ஓகேவா? ஏன் அப்ராக்சிமேட்லி போடுறோன்னு தெரியுதா? நமக்கு ஸ்கொயர் ரூட்டில் இப்போ இதை நமக்கு மைனஸ் பண்ணாலுமே நமக்கு 0 வந்து வராது. எப்போ 0 வருதோ அப்போ தான் இது வந்து ஒரு பர்ஃபெக்ட் ஸ்கொயர். பர்ஃபெக்ட் ஸ்கொயராக இருந்தால் மட்டும் தான் நம்ம ஈக்குவல் டு போடணும். நமக்கு இங்கே 0 வராதனால நம்ம அப்ராக்சிமேட்லி போடணும். அப்போ ஸ்டாண்டர்ட் டிவியேஷனுடைய வேல்யூ நமக்கு என்ன கிடச்சிருக்குன்னா 11.45 கிடச்சிருக்கு. இதுதான் உங்களுடைய ஆன்சர். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் examples நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எப்போ வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த இடத்துல மட்டும் சின்னதாக ஒரு நம்பர் மிஸ் ஆயிருச்சு. ஸோ இங்கேயும் வந்து செஞ்சிருக்கேன், அதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஓகேவா? Thanks for வாட்சிங்.